பரணி இலக்கியம். பண்டை Tamil இலக்கியத்தை அகம் என்றும் புறம் என்றும் பிரித்திருக்கிறார்கள். தமிழர்களுடைய காதல் வாழ்க்கையை பாடுபவைத்தான் அக இலக்கியங்கள். வீரம், கொடை, மானம் முதலியவற்றை பாடுபவை புற இலக்கியங்கள். பரணி இலக்கியம் ஓர் புற இலக்கியம். பாட்டுடை தலைவனின் வீரம்தான் இந்த இலக்கியத்தின் மைய கருத்தாக அமைந்திருக்கிறது. Tamil சிற்றிலக்கிய வகைகளுள் பரணி இலக்கியமும் ஒன்று. போரிலே ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெறும் வீரர்கள் மேல் பாடப்படுவதுதான் பரணி இலக்கியம். எழுநூறு யானைகள் படுகளத்திட்டால் பரணி பாடலாம் என பன்னிரு பாட்டியல் கூறுகிறது. பெரும் போர் புரிந்து வெற்றி பெற்ற வீரனை சிறப்பித்து பாடுவதுதான் பரணி இலக்கியம். இந்த பரணி இலக்கியத்தில் தோற்றவர்கள் பெயரை வைத்தே பாடப்படக்கூடிய மரபு இருக்கின்றது. தற்போது கிடைக்கின்ற பரணி நூல்களுள் காலத்தால் முந்தையதுதான், முழுவதுமாக கிடைத்துள்ளதுதான் கலிங்கத்து பரணி. பன்னிரு பாட்டியல் பரணி இலக்கியத்தை பற்றி வஞ்சி மலைந்த உழிஞ்சை முற்றி தும்பையில் சென்ற தொடுகழல் மன்னனை வெம்பு சின மாற்றான் தானை வெண்கலத்தில் குருதி பேராறு பெருகும் செங்களத்து ஒரு தனி ஏத்தும் பரணியது பண்பே என்று பன்னிரு பாட்டியல் கூறுகிறது. மன்னன் பகைவரது நாட்டை வெல்வதற்காக வஞ்சிப்பூ மாலை அணிந்து போர்க்களம் சென்றான். உழிஞ்சை பூவை அணிந்து பகைவனது மதிலை முற்றுகையிடுகின்றான். தும்பை பூமாலை சூடி பகைவனுடன் போர் செய்கின்றான். பகை வீரர்கள் மடிகின்றனர். குருதி ஆறு பெருக்கெடுத்து ஓடுகிறது. பகைவனை வெல்கின்றான். இப்படி படையெடுத்துச் சென்று வாகை மாலை சூடிய மன்னனின் வீரத்தை புகழ்வதுதான் பரணி இலக்கியம். பரணி இலக்கியம் வீரத்தை பற்றி பாடினாலும் கூட காதல் இலக்கிய மரபையும் சேர்த்தே பாடுகிறது. மகளிரை அழைத்து போர் பற்றிய செய்திகளை கூறும் பகுதிதான் கடைத்திறப்பு. இந்த கடைத்திறப்பு தலைவன் புகழை கேட்க கதவை திறவுங்கள் என்று கூறுவதாக அமையும். இந்த பகுதி முழுவதும் காதல் இலக்கிய மரபை அடியொற்றியே அமைந்திருக்கின்றது என்று சொல்லலாம். பரணி என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் ஒரு நட்சத்திரத்தின் பெயர். காளியையும் யமனையும் தெய்வங்களாக கொண்ட நாள்தான் பரணி நாள். பரணி நாளிலே பிறந்தவன் பெரும் வீரனாவான் என்பது நம்பிக்கை. எனவே போர்க்களத்திலே யானைகள் பலவற்றை கொன்று பல உயிர்களையும் யமன் கவர்ந்து கொள்ளுமாறு செய்து அரசனின் வீரம் வெளிப்பட போர்க்களத்தில் காளிக்கு கூழ் சமைத்து வழிபட்ட நிகழ்ச்சிகளை கூறுவதால் தான் இந்நூல் பரணி என்று பெயர் பெற்றிருக்க வேண்டும்.
மேலும் காளிக்கு உரிய நாள் பரணி. காளியை தெய்வமாக கொண்டு பாடப்படுவதால் இந்நூலுக்கு பரணி என பெயர் வந்தது என்று உரையாசிரியர்கள் விளக்கம் கூறுவர். பரணி இலக்கியத்தை பல இலக்கண நூல்கள் பலவாறு இயம்புகின்றன. பரணியினுடைய இலக்கணம் பற்றி தொல்காப்பியம் தனியாக எங்கும் குறிப்பிடப்படவில்லை. இருந்தாலும் புறத்திணையியலில் யானை மரம் என்ற ஒரு துறையை சுட்டி சென்றுள்ளது. யானைகளின் வெற்றியை பாடுவதுதான் இந்த யானை மரம் என்கின்ற துறை. சங்க இலக்கியங்களில் பரணி இலக்கிய கூறுகள் பல இடங்களில் காணப்படுகின்றன. போர்க்களத்து வீர நிகழ்ச்சிகள், பேய்களின் நிகழ்ச்சிகள் முதலியவற்றையெல்லாம் சுட்டிக் கொண்டே செல்லலாம். பரணி இலக்கியத்திற்கான இலக்கணம் பாட்டியல் நூல்களில்தான் நாம் விரிவாக காண்கின்றோம். இலக்கண விளக்கம் ஆனை ஆயிரம் அமரிடை வென்ற மாணவனுக்கு வகுப்பது பரணி என்று சொல்லுகின்றது. போரில் ஆயிரம் யானைகளை கொன்ற வீரனின் வெற்றியை பாடுவதாக பரணி இருக்கின்றது என்று இலக்கண விளக்கம் நமக்கு பகர்கிறது. எழுநூறு யானைகளை கொன்ற ஏந்தலை, அதாவது தலைவனை பாராட்டுவதே பரணி என்று பன்னிரு பாட்டியல் கூறுகின்றது. ஏழ்தலை பெய்த நூறுடை இபமே அடுகலத்து அட்டால் பாடுதல் கடனே என்று சொல்லுகிறது. யானையை கொன்ற போர்க்களம் அல்லாத பிற போர்க்களங்களை பற்றி பரணி பாடுவதற்கு தகுதியுடையன அல்ல. யானையை தவிர பிற போர்க்களங்களில் வென்ற வீரனை பாடுவது பரணி அல்ல என்று சொல்லுகின்றது. யானை சாய்த்த அடுகலத்தல்லது யாவரும் பெறார் பரணி பாட்டே என்ற பாடலால் நாம் அறிகின்றோம். வெண்பா பாட்டியில் போர்க்களத்திலே எந்த சேதமும் இன்றி இருக்க வேண்டும், பகைவர் யானைகளை அழிக்க வேண்டும், போரில் வெற்றி வாகை சூட வேண்டும், இப்படி திகழ்பவன் தான் பரணியின் பாட்டுடை தலைவன் என்று வெண்பா பாட்டியல் சொல்லுகின்றது. மூண்ட அமர்க்கலத்து மூரிக்களிறு அட்ட ஆண்டகையை பரவி ஆய்ந்து உரைக்க என்று வெண்பா பாட்டியல் ஓர் வெண்பாவில் உரைக்கின்றது. பரணியினுடைய அமைப்பு. பரணி இலக்கியம் என்றால் சிற்றிலக்கியம்தான். ஆனால் அந்த சிற்றிலக்கியத்துள் பத்து விதமான உறுப்புகளை கொண்டிருக்க வேண்டும். அந்த பத்து விதமான உறுப்புகள் கடவுள் வாழ்த்து, கடை திறப்பு, காடு பாடியது, கோயில் பாடியது, தேவியை பாடியது, பேய் பாடியது, பேய் முறைப்பாடு, காளிக்கு கூலி கூறியது, களம் பாடியது, கூழ் அடுதல் என்கின்ற பத்து உறுப்புக்கள் பரணி இலக்கியத்தில் அமைய வேண்டும். இந்த பத்து உறுப்புக்கள் எல்லா பரணிக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஒரு சில பரணி இலக்கியங்களில் இந்த உறுப்புக்கள் கூடுதலாகவும் அமையலாம், அமைந்திருக்கின்றது. இந்திரசாலம் என்கின்ற உறுப்பு பேயின் மாயாசாலத்தை பற்றி கூறுவதாக அமைகின்றது. சோழர் பரம்பரை பற்றி விளக்கமாக கூறக்கூடிய ராச பாரம்பரியம் என்னும் உறுப்பும் பரணி இலக்கியத்தில் காணப்படுகிறது. பாட்டுடை தலைவனின் பிறப்பு பற்றிய அவதாரம் என்கின்ற உறுப்பும் கலிங்கத்து பரணியிலே காணப்படுகிறது. ஆக கலிங்கத்து பரணியிலே இந்திரசாலம், ராச பரம்பரியம், அவதாரம் என்கின்ற மூன்று உறுப்புக்கள் கூடுதலாக காணப்படுகிறது. இந்திரசாலம், ராச பாரம்பரியம், அவதாரம், போர்ப்பாடியது இந்த உறுப்புக்கள் பண்டைய பரணி நூல்களுக்கு பொருந்துவதாக அமைந்திருக்கின்றது தவிர பிற்கால நூல்களுக்கு, பிற்கால பரணி நூல்களுக்கு பொருந்தவில்லை. பரணியினுடைய உறுப்புக்கள் கடவுள் வாழ்த்து முதலாக கூழ் அடுதல் ஈராக உள்ள அனைத்து பத்து உறுப்புகளும் எல்லா பரணி நூல்களிலும் காணப்படவில்லை என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்க ஒன்று. பரணியின் தோற்றம். பரணி இலக்கியம் பற்றிய தொன்மையான இலக்கண குறிப்புகள் நமக்கு கிடைக்கவில்லை. பரணியை தமிழ் இலக்கிய வரலாற்றில் ஓர் இடைக்கால நூலாகத்தான் ஏற்றுக்கொள்ள முடிகிறது. சோழர் காலத்தில் தான் பரணி ஒரு தனி இலக்கிய வகையாக தோற்றம் பெற்றுள்ளது என்று சொல்லலாம். கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கலிங்கத்து பரணி நூல்தான் இன்று நமக்கு கிடைக்கும் முதல் முழு பரணி நூலாக காணலாம். இதற்கு முன்பும் பரணி நூல்கள் இருந்திருக்கின்றன. ஆனால் அவற்றின் பெயர் மட்டும்தான் நமக்கு கிடைத்திருக்கின்றன. நூல்கள் எங்கும் கிடைக்கவில்லை. பதினோராம் நூற்றாண்டில் முதல் ராசேந்திர சோழனுக்காக பாடப்பட்ட கொப்பத்து பரணி, அதே பதினோராம் நூற்றாண்டில் வீர ராசேந்திர சோழனுக்காக பாடப்பட்ட கூடல் சங்கமத்து பரணி ஆகிய இரண்டு நூல்களுமே பெயர் அளவில் மட்டுமே நாம் அறிகின்றோம். நூல் நமக்கு கிடைக்கவில்லை. காலந்தோறும் பரணியின் பாடுபொருள்கள் மாற்றம் ஏற்பட்டுள்ளது. கிபி பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை தோன்றிய பரணி நூல்களுக்கு தலைவர்களாக இணையற்ற வீரர்கள் தமிழகத்திலே இருந்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு தமிழக ஆட்சியில் மாற்றம் ஏற்பட்டது. இணையற்ற வீரர்கள் அவ்வளவாக தமிழகத்தில் தோன்றவில்லை. எனவேதான் பரணி நூல்கள் சமய சார்புடையனவாக மாறின. வீரர்களின் போர்க்களத்திறனை பாடிய புலவர்களுடைய உள்ளமானது தெய்வங்களையும் தெய்வங்களின் போர்களையும் சமய தத்துவங்களையும் பாடத் தூண்டியது என்று சொல்லலாம். அப்படி சமயம் தழுவிய பரணி நூல்கள் சில உள்ளன.
சமய தத்துவங்களையும் சமயம் தொடர்பான புராண கதைகளையும் அடிப்படையாக கொண்டு சில பரணி நூல்கள் வெளிவந்திருக்கின்றன. தக்கயாக பரணி. தக்கயாக பரணியின் ஆசிரியர் ஒட்டக்கூத்தர். தக்கன் தான் செய்த யாகத்தின் போது சிவபெருமானை அழைக்காமல் விட்டுவிடுகிறான். இதனால் சிவனுக்கும் சக்திக்கும் மன வேறுபாடு ஏற்படுகிறது. இறுதியிலே சிவனின் அருளினால் வீரபத்திரரை அனுப்பி தக்கனின் யாகத்தை சிவபெருமான் அழிக்கிறார். இது புராணம். இந்த புராணத்தை அடிப்படையாக கொண்டு எழுந்ததுதான் தக்கயாக பரணி. அஞ்ஞானவதை பரணி. இந்த நூலினை தத்துவராய சுவாமிகள் பாடியிருக்கின்றார். அஞ்ஞானத்தை, அதாவது அறியாமையை ஓர் அரசனாக்கி, அகங்காரம் ஆணவத்தை அகங்காரமாக்கி, தீய பண்புகளை அதன் படைகளாக ஆக்கி, இவற்றை இறைவன் ஞானமாகிய இறைவன் அழித்ததாக பாடப்படுவதுதான் அஞ்ஞானவதை பரணி. இதனை ஞான பரணி என்றும் சொல்லுவார்கள். திருச்செந்தூர் பரணியை பாடியவர் சீனிப்புலவர். முருகன் திருச்செந்தூரில் சூரனை அழித்த புராணத்தை பாடுவதாக இந்த பரணி அமைந்திருக்கிறது. இரணியன் வதை பரணி நூலாசிரியர் யார் என்று அறிய முடியவில்லை. ஒரு சிலர் திருக்குருகை பெருமாள் கவிராயர் இந்த நூலாசிரியராக இருக்கலாம் என்று கூறுவர். திருமாலின் நரசிம்ம அவதாரத்தை பற்றி பாடுவதாகத்தான் இந்த இரணியன் வதை பரணி அமைந்திருக்கின்றது. காலம் தோறும் பரணி நூல்கள் தோன்றிய வடிவத்தை, தோன்றிய காலத்தையும் பார்க்கலாம். கொப்பத்து பரணி முதல் ராசேந்திர சோழனுக்காக பாடப்பட்டது ஆயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு. கூடல் சங்கமத்து பரணி வீர ராசேந்திர சோழனுக்காக பாடப்பட்டது ஆயிரத்தி அறுபத்தி நான்கு. கலிங்கத்து பரணி முதலாம் குலோத்துங்க சோழனின் கலிங்க போர் வெற்றியை குறித்து பாடியது செயங்கொண்டார் பாடியிருக்கின்றார் ஆயிரத்தி நூற்று பதினெட்டாம் ஆண்டு. தக்கயாக பரணி ஒட்டக்கூத்தர் பாடியிருக்கிறார். சிவன் தட்சனுடைய யாகத்தை அழிப்பது குறித்த பரணி ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஐந்திலே. இரணியவதை பரணி இரணிய வதம், இரணியனை வதம் செய்த நரசிம்ம அவதாரம் குறித்த பாடல்களாக அமைந்திருக்கிறது ஆயிரத்தி இருநூற்றி பத்தாம் ஆண்டு. அஞ்ஞானவதை பரணி அஞ்ஞானத்தை அறியாமையை ஓர் அரசனாக்கி, அகங்காரம் ஆணவத்தை தீய பண்புகளை படைகளாக்கி இவற்றை ஞானமாகிய இறைவன் அழித்ததாக பாடப்படுவதுதான் தத்துவராயரால் பாடப்பட்டதுதான் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாம் ஆண்டு அஞ்ஞானவதை பரணி.
மேகவதை பரணி. மேகத்தை எப்படி வதைத்தார் என்று இது விளக்குகிறது. மேகத்தை மோகன் என உருவகம் செய்து கொள்கிறது. இது தத்துவராயர் பாடியது ஆயிரத்தி நானூற்றி ஐம்பதாம் ஆண்டு. பாசவதை பரணி. வைத்தியநாத தேசிகர் பாசத்தை வதம் செய்து சிவஞானம் அருளப்பட்டதை பாடுவதாக அமைந்தது ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பதாம்.